வேப்பனப்பள்ளி அருகே ஸ்ரீ அம்ருதா டெவலப்பர்ஸ் KSK avenue வீட்டு மனைகள் விரைவில் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே உள்ள ஸ்ரீ அம்ருதா டெவலப்பர்ஸ் வழங்கும் KSK avenue வீட்டு மனைகள் வேப்பனப்பள்ளி டு கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. அழகான குடியிருப்பு வீட்டுமனைகள், பாதுகாப்பான மனைப்பிரிவு, தெரு ஓரம் மின் விளக்குகள், மழைநீர் வடிகால், 33 அடி 30 அடி தார் சாலைகள், தெருவோரம் இயற்கை சூழல் வாய்ந்த மரங்கள், சிறுவர் விளையாட்டு பூங்கா உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனைகள் DTCP அரசு அனுமதி பெறப்பட்டுள்ளது. 80% வரை வங்கி கடன் பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்பதிவுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9585420249. வேப்பனப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கலில் தலைமையில் நடைபெறவுள்ளது.